ஜஸ்ட் 79 ஒரு பீஸ் கூட கொரியர்ல போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஆஃபர் ஜஸ்ட் ஒரு 10 டேஸ் வரைக்கும் மட்டும்தான். இதெல்லாம் வந்து வெறும் 99 ரூபாய் அப்படின்னா நம்பவே முடியல. வெறும் 99 ருபீஸ்க்கு செம்மையா இருக்கு. வெறும் 150 ரூபாய்க்குங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து அந்த குவாலிட்டி செக் பண்ணி வாங்கிக்கலாம். 150க்கு ரொம்ப ஒர்த்தபிளான XL 3 சைஸ்மே வந்து இதுல அவைலபிளா இருக்குங்க. ஜஸ்ட் 99 ரூபாய்க்கு நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. பீஸ் கூட கொரியர் எடுத்துக்கலாம். ஸோ 2 பீஸ் 3 பீஸ்ன்னு சொல்லிட்டு இப்ப நல்ல ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய இங்க. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மோனிஷா. ஸோ தீபாவளி அடுத்து இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்து சேர்ந்துட்டே இருக்கு. அதன் வகையில இந்த வீடியோஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர் டூப்பரான வீடியோ. அதாவது பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு தான் அவ்வளவு ஆஃபர்ஸ் வந்து நிறைய கொட்டி கொட்டி போடுவாங்க நிறைய கடையில. பட் நம்ம ரித்தி சித்தில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 365 டேஸ்மே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எஸ், இன்னைக்கும் அதே ஆஃபர்ல தான் உங்களை நான் சந்திச்சுட்டு இருக்கேன். எந்த ஆஃபர்னு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி எங்க வந்து எடுக்கணும்னு நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை கீழவாசல்ல அப்படியே பாத்தீங்கன்னா ராம்ராஜுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா ரித்தி சித்தி லொக்கேட்டா இருக்குங்க. ஸோ டாப்ஸ் கடையில இருந்து 3 piece set, 2 piece sets அப்படின்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கேர்ள்ஸ்க்காக போட்டிருக்கோம். Yes, come to the point. Offer என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் 79 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாங்க. இந்த 79 ரூபாய்க்கு நான் காட்டக்கூடிய டாப்ஸ் இருக்கு பாத்தீங்களா? சோ ஒரு பீஸ் கூட கொரியர்ல போட்டுட்டு இருக்காங்க. ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளவுதான். சோ கலெக்ஷன்ஸ்குள்ள போயிடலாமா? எஸ். சோ அந்த 79 ரூபாய் டாப் என்னன்னு பார்த்தோம்னா, சோ இந்த மாதிரி ஒரு பிரீமியமான கிளாத் குவாலிட்டி இருக்கக்கூடியதாங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு குவாலிட்டியில இருக்குது. அண்ட் ஸ்லீவுமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி 3/4 உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதோட சைஸ் 79 ரூபா அப்படின்னால இதோட சைஸ் பாத்தீங்கன்னா வந்து ML வரைக்கும் மட்டும்தான், XL கூட கிடையாது, எல் சைஸ் வரைக்கும் மட்டும் இருக்கு உங்களுக்கு. ஸோ எல் இருக்கவங்க தாராளமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. அண்ட் வந்து நீங்க கொரியர்ல வேணும் அப்படின்னா தாராளமா ஒரு பீஸ் கூட நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இதெல்லாம் இந்த மாதிரி டாப்ஸ்லாம் யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியா இருக்காங்க, எஸ் சைஸ்ல இருக்காங்க. அண்ட் வந்து அதாவது இப்போ வந்து யங்கர்ஸ் வந்து 12 இயர்ஸ் 13 இயர்ஸ்ல ஸ்டார்ட் ஆகும் பாத்தீங்களா. அவங்களுக்கு டாப்ஸ் எங்க பார்த்தாலும் கிடைக்காது. பட் இந்த மாதிரி டாப்ஸ் வந்து நீங்க அழகா வந்து 12 இயர்ஸ் 13 இயர்ஸ் 15 இயர்ஸ் வரைக்கும் போடக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபிட்டிங் டாப்ஸ்னே சொல்லலாம். ஜஸ்ட் 79 ஒரு பீஸ் கூட கொரியர்ல போட்டுட்டு இருக்காங்க நம்ம ரித்தி சித்தி. ஸோ கண்டிப்பா இந்த ஒரு ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தாங்க. ஸோ இன்னைக்கு நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா ஒரு 2 டேஸ்லேயே வந்து டக்கு டக்குன்னு காலி ஆயிட்டே இருக்கும். பட் இதுல பண்டல் இருக்குது, ஒரு 4 பண்டல் கண்டிப்பா இருக்கு. ஸோ ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. 79க்கும் இருக்கு அண்ட் 100 ருபீஸ்க்கும் உங்களுக்கு இருக்கு. சூப்பரா இருக்குல்ல? ஸோ என்ன கிளாத் மெட்டீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேயான் காட்டன் மெட்டீரியல். ஆனா இது வந்து அழகா பியூட்டிஃபுல்லா அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பென்டென்ட்டோட கொடுத்து வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. இதுல வந்து 2 பேட்டர்ன் இருக்குங்க. ஸோ 3/4லேயும் அவைலபிளா இருக்கு, ஸ்லீவ்லெஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ எஸ், வந்து ஸ்லிம்மா இருக்க பிள்ளைங்க அண்ட் வந்து நான் சொன்ன மாதிரி 12 to 15 years பிள்ளைங்களாம் தாராளமா அதை நீங்க வந்து வியர் பண்ணலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லா அழகா இருக்கும். நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் 99 ரூபாங்க. 99 ருபீஸ்க்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தபிளான டாப்ஸ் எல்லாம் இப்ப நான் காமிக்க போறேன். ஸோ 3/4 இருக்கு, ஸ்லீவ்ஸ் இருக்கு, அம்பர்லா இருக்கு, ஸ்லீவ்லெஸ் இருக்கு, எல்லாமே வந்து இந்த 100 ருபீஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ என்ன என்ன நான் சொல்லி பாத்துடலாமா? நீங்க பாருங்க, ரொம்ப அழகா ஒரு மாதிரி நீட்டா இருக்கக்கூடிய ஓப்பன் கட்ஸ் கூட இங்க நம்ம ரித்தி சிட்டில இந்த டைம் வந்து ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு போட்டுட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு மினிமலான டைம் தான். அதாவது எப்படி சொல்றது, இதுலயுமே வந்து 4 பண்டல் இருக்கு, தாராளமா இருக்கு. நீங்க அழகா வந்து ஆர்டர் பண்ணலாம், பிளேஸ் பண்ணலாம். ஸோ வெறும் 99 ருபீஸ்க்கு ஒர்த்தபிள் டாப் தாங்க. ஒரு 10 டேஸ் வரைக்கும் இது ஆஃபர் நீடிக்கும் நான் நினைக்கிறேன், I guess. ஓகேங்களா? ஏன்னா ஸ்டாக்ஸ்மே அந்த அளவுக்கு இருக்குது. சூப்பர் சூப்பரான குவாலிட்டியில இருக்கு. ஸோ போட்டோன்னே டக்குன்னு ரீச் ஆகக்கூடிய ஒரு பீசஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பார்த்தோன்னே தெரியும், டபுள் கிளாத் பீசஸ் எங்க கிடைக்கும் பாருங்க. ஸோ டபுள் கிளாத் பீசஸ் உங்களுக்கு அழகா வந்து ஸோ எல் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. எம் எல் எக்ஸ்எல் இந்த 3 சைஸ் மட்டும் தாங்க இந்த 100 ரூபாய் டாப்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. டபுள் எக்ஸ்எல் சாரி கேட்காதீங்க, ஆக்சுவலி இது டபுள் எக்ஸ்எல் பட் எக்ஸ்எல் வரைக்கும் தான் போட முடியும். ஓகேங்களா? டு பி ஃப்ராங்க் நான் சொல்லிடுறேன். சூப்பரா இருக்குது, ஆனா குவாலிட்டி சூப்பரா இருக்குது. எக்ஸ்எல் வரைக்கும் நீங்க போட்டுக்கலாம். ஓகே, அண்ட் இதோட கிளாத் மெட்டீரியல் என்னன்னு பாத்தீங்கன்னா பியூர் காட்டன், அழகான காட்டன். ஸோ எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஸ்லீவ் அட்டாச்சு. இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. நான் இப்போ கொஞ்சம் ஃபேட் எல்லாமே இது எடுத்திருப்பேன். பட் எக்ஸ்எல் வரைக்கும் தாராளமா போடலாம். அண்ட் அடுத்தடுத்து பாருங்க, சூப்பரா இருக்குது. ஸோ இது வந்து எனக்கே கரெக்டா இருக்கும். இதோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. தாராளமா வந்து எக்ஸ்எல் இருக்கிற வரைக்கும் போடலாம். எம் எல் எக்ஸ்எல் 3 சைஸ்மே வந்து இதுல அவைலபிளா இருக்குங்க. ஜஸ்ட் 99 ரூபாய்க்கு நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். செம்மையான ஒரு ரேயான் காட்டன் தான் நான் சொல்லுவேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளோரல் லென்த்ல இருக்கக்கூடிய ஒரு அம்பர்லா பேட்டர்ன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பேக் சைடுமே வந்து அழகா நாட்டபிள் கொடுத்துட்றாங்க. வாவ். ஸோ இது பாருங்களேன், இதுவுமே ஜஸ்ட் 99 ரூபாய்க்கு. ஸ்லீவ் ஆகட்டும் அதோட குவாலிட்டி ஆகட்டும் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன். பெல் ஸ்லீவ்ஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம்மையா இருக்குல்ல? ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸே வந்து நீட்டா அழகா ஜீன்க்குலாம் வந்து வியர் பண்ற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ஸ், நீட்டான ஒரு ஸ்ட்ரக்சபிள் கொடுக்கக்கூடிய ஒரு இது பேட்டர்ன். எவ்வளோ ஃப்ளாரல் இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. ஜஸ்ட் 99 ரூபாய்க்கு நீங்க இந்த ஸ்லீவோட பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் அடுத்து 3/4 பியூர் காட்டன்ஸ்மே பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸ். ஓகேங்களா? எக்ஸல் சைஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல ஒரு மாதிரி நீட்டா ஃப்ரண்ட்லயுமே வந்து அழகா அந்த மாதிரி பெல் மாடல்லாம் கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 99 ரூபாய்க்கு. ஸோ இந்த பேட்டர்ன் அண்ட் லீனான ஒரு லெகின் போட்டா கூட நீட்டா அழகா தெரியும் உங்களுக்கு. ஸோ அடுத்து பாருங்க, நான் ஒவ்வொன்றும் வச்சு காட்டுறதுக்கு ரீசன் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்குவீங்க அழகா அப்படின்றதுக்காக தான். ஸோ எது பிடிச்சிருக்கோ, எந்த கலர் பிடிச்சிருக்கோ, என்ன டிசைன் பேட்டர்ன் பிடிச்சிருக்கோ தாராளமா நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் வேணும்னாலும் இந்த இதை வந்து ஸ்கிரீன்ஷாட்ல வந்து வாட்ஸ்அப்ல நான் நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கேன், அதுக்கு போய் செக் அவுட் பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. கண்டிப்பா நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் கூட குறையில எடுத்துக்கலாம். ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் தனியா வரும். ஓகேங்களா? செம்மையா இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து வெறும் 99 ரூபாய் அப்படின்னா நம்பவே முடியல. நான் குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்குது. 99 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிள் குவாலிட்டின்னு என்ன சொல்லலாம். சூப்பரான ஒரு ரேயான் காட்டன். இங்க பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. எத்திக்கா ரொம்ப நீட்டா இருக்குது, ராயலா இருக்கும். நீட்டான கலர் பட்டன்ஸோட சூப்பரா ஒரு ராயல் பிக் அழகா உங்களுக்கு கொடுக்கும். அண்ட் இது பாருங்க, இதெல்லாம் நல்லா டபுள் கிளாத்ல அழகான ஒரு செமி கோட்டட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. செமி கோட்டட் பிளஸ் வந்து கியூட்டான இந்த பென்டென்ட் மாதிரியான அழகா இருக்குது. ஸோ இதுவுமே வந்து கோட்டட் பேட்டர்ன் தாங்க, அழகா இருக்குது. தென் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ். ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே நான் ஓவரால் வச்சு காமிச்சிருப்பேன். இதெல்லாம் நல்லா நீ கீழே இருக்க வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். அதனால தான் உங்களுக்கு நான் வச்சு வச்சு காமிச்சிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு தி வர்த்தபிள் ரித்தி சிட்டில இந்த ஒரு ஆஃபர் ஜஸ்ட் ஒரு 10 டேஸ் வரைக்கும் மட்டும்தான் நிலைக்க போகிறது. கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ சில பீசஸ்ல நான் காமிச்சிடுறேன். இதெல்லாம் எக்ஸல் இருக்கவங்க தாராளமா போடலாம். நல்ல ஒரு டபுள் கிளாத் மெட்டீரியல்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி இந்த ஓவிய பேட்டர்ன் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு ஸ்லீவ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. தென் வந்து பாத்தீங்கன்னா இது பியூர் காட்டன், செம்ம நல்ல பியூர் காட்டன்ல நீட்டா கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக்ல நாட்டும் அவைலபிள் இருக்கு. பெல்ட்டோட வித் பெல்ட்டோட ஒரு ராயலா இருக்கக்கூடியது ஜஸ்ட் 99. என்னங்க சொல்றீங்க, இவ்வளவு grand and mirror works stones வச்சது எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கு இங்க ரிதிசில கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி இது பாசிபிள்னே தெரியல. பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பியூட்டிஃபுல் அண்ட் கிராண்டான ஒர்க்ஸ் பாருங்களேன், செம்மையா இருக்கு. வெறும் 150 ரூபாய்க்குங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து கொரியர்ல கூட போட்டுட்டு இருக்காங்க. ஷிப்பிங் மட்டும் தனியா வந்துட்டு இருக்கு. சோ கண்டிப்பா அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இது பாருங்களேன், ரொம்ப அழகான ஒரு சிக்கன் கறி ஒர்க் சூப்பரா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டான ஒரு சீக்வன்ஸ் வச்சு வெறும் 150 ரூபாய்க்கு நம்ம ரிதி சிட்டில இந்த ஒரு 10 டேஸ் ஆஃபர் நம்ம போட்டுட்டு இருக்கோம். சைசஸ் தானே கேக்குறீங்க? எஸ், எம், எல், எக்ஸ்எல் அவ்வளவுதாங்க. சோ இந்த 3 சைஸ் வரைக்கும் மட்டும் வந்து உங்களுக்கு இந்த 150 ஆஃபர் வந்து போயிட்டு இருக்குங்க. ஜஸ்ட் 10 டேஸ் ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்எல் சைஸ் இருக்கிறவங்களா தாராளமா யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு எலாபரேட்டடா தான் இருக்குது. ஸோ நான் எல்லாமே ஒன் பை ஒன்னா காமிச்சிட்டே வரேன். எது பிடிச்சிருக்கோ டக் டக் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் பண்ணிக்கோங்க. அதனால வச்சு வச்சு காட்டுறேன், உங்களுக்கு விசிபிலிட்டி நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக. செம்மையா இருக்கு இந்த ஒரு கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப நீட்டா ஒரு மாதிரி அழகா த்ரெட்டட் பாக்ஸ்லயும் அண்ட் மிரர் பாக்ஸ்லயும் கொடுத்துருக்காங்க. ஈவன் தோ இதுல கூட உங்களுக்கு அந்த சீக்வன்ஸ்லயே அழகா கொடுத்துருக்காங்க, மிரர் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சூப்பரா இருக்கு. வெறும் 150க்குலாம் சான்ஸ்லெஸ், செம்மையா இருக்கு. ஸோ அதே மாதிரி ஸ்டோன்ஸ்மே ஜஸ்ட் 150 ரூபாய்க்கு ஸ்டோன்ஸ் கூட அவைலபிளா இருக்குதுங்க. அண்ட் இது பாருங்களேன், ஸோ அழகா இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல்லான இருக்கக்கூடிய ஒரு அழகான பாப்கார்ன் மெட்டீரியலுமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அடுத்து பார்த்துட்டு இருக்கீங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு அமைஞ்சிட்டு இருக்குது. ஸோ நேரடியாக வரீங்க அப்படின்னீங்கன்னா நம்ம மதுரை விளக்குத்தூண், சாரி நம்ம மதுரை கீழவாசல் சிக்னல்லே இறங்கி ராம்ராஜ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. நேரடியா வந்து விசிட் பண்ணி தாராளமா அந்த குவாலிட்டி செக் பண்ணி வாங்கிக்கலாம். 150க்கு ரொம்ப ஒர்த்தபிளா நீங்க பாருங்க, செம்ம பீஸ். இதெல்லாம் எக்ஸல் உள்ளவங்க தாராளமா போடலாம். அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா 3/4லயும் நல்லா அவைலபிளா இருக்குங்க. ஸோ 3/4 பியூர் காட்டன்லயும் அவைலபிளா இருக்கு அண்ட் ரேயான் காட்டன்ஸ்லயும் அவைலபிளா இருக்கு. அதுதான் ஒன் பை ஒன்னா நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க.
இது எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு பீஸ் 150 தாங்க. கொரியர்லயும் வாங்கிக்கலாம், நேரடியாக நான் அட்ரஸும் சொல்லியிருக்கேன், தாராளமா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் கிடையாது, நம்ம கிட்ட வந்து 2 பீஸ் செட்டு, 3 பீஸ் செட்டு அது எல்லாமே வந்து அவைலபிளா இருக்கு. அப்படியே அங்க பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா 3 பீஸ் செட்டு நல்லா சூப்பரான ஒரு ரேயான் பேட்டர்ன்ல இருக்குது. அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் ஐட்டம் வித் சீக்வன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ கலர் கான்ட்ராஸ்ட்மா எக்கச்சக்கமா இருக்குங்க. ஸோ 2 பீஸ் 3 பீஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ நல்ல ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய இங்க பாருங்க விசித்ரா சில்க் எல்லாமே வந்து ரீசனபிள் ரேட்ல நம்ம இதுல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. ஓகே.